பழைய குற்றவாளிகளை காவல்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வரும் நிலையில் புதிதாக உருவாகும் குற்றவாளிகள்தான் பெரும் சவாலாக இருப்பதாக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி கூறியிருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தொடர் தோல்வியின் விரக்தியில் தமிழ்நாடு கொலை மாநிலமாக உருவாகி உள்ளது என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். ஏ பட்டியலில் உள்ள ரவுடிகள் கைது செய்யப்பட்டு வருவதாகவும் பி பட்டியலில் உள்ள ரவுடிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறிய அமைச்சர், முன் விரோதங்கள் காரணமாக அதிக அளவில் குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதும் புதிய புதிய குற்றவாளிகள் உருவாகி வருவதும் காவல்துறைக்கு பெரும் சவாலாக உள்ளது என்றார்.
அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முன்விரோதத்தினுடைய அடிப்படையிலே, பகைமை அடிப்படையிலே இந்த சம்பவங்கள் நடந்திருக்கின்றனவே தவிர இதில் எதுவுமே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற அளவுக்கு எந்த சம்பவங்களும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் காரணமாகத்தான். 4 கோடி மக்களுக்கு தலைவர் என்று தலைவர் கலைஞரை சொல்வோம். இன்றைக்கு 8 கோடி மக்களுக்கு தலைவராக தலைவர் தளபதி இருக்கின்றார். எனவே மக்கள் தொகை பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்களுடைய எண்ணிக்கையும் ஒரு சில கூட தெரியும், குறைய தெரியும். ஆனால் அதற்கு அரசாங்கம் எந்த வகையிலும் பொறுப்பாக
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.